ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வளர்கிற தக்காளி செடிகளை பார்க்குறோம். இந்த மூணு தக்காளி செடிகளுமே செரி தக்காளி வெரைட்டி தான். செடிகள் நல்லா செழிப்பாக தான் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. மண்கலவை தயாரிக்கும் போதே தேவையான உரங்கள் கலந்துருப்போம். அந்த உரங்கள் செடி வளர்கிற வரைக்கும் போதும். ஆனால் பூ பூக்கிற நேரத்தில் நம்ம மறுபடியும் உரம் கொடுக்கணும். அப்படி சத்தான உரங்கள் கொடுக்கும்போது தான் அந்த பூக்கள் கொட்டாமல் எல்லாம் பிஞ்சுகளாக மாறும். அந்த பிஞ்சுகளும் நல்ல காய்களாக மாறும். மீன் கழிவுகளை மக்க வச்ச உரம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். உரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி தொட்டி மண்ணை நல்லா கிளறி லூஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம். ஒவ்வொரு செடி பக்கத்துலேயும் இந்த மாதிரி பள்ளம் எடுத்துக்கிட்டோம். அந்த செடிக்கு தேவையான உரத்தை அந்த பள்ளத்தில் போட்டு மண்ணோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம். மண்ணோட கலக்கிற மாதிரி இந்த மாதிரி தேவையான அளவு போட்டுக்கிட்டு மண்ணை நல்லா மூடி விட்டுட்டோம். அதுக்கப்புறமா இந்த தொட்டிக்கு கரும்பு சக்கையை வச்சு மல்ச்சிங்கும் பண்ணி விட்டோம். தொட்டி மண்ணுக்கு மல்ச்சிங் பண்ணி விடுறதுனால தொட்டி மண்ணில் ஏராளமான நுண்ணுயிர் பெருக்கமும் ஏற்படுது. அப்படி ஏற்படுறதுனால நம்ம போட்ட உரங்களோட சத்துக்கள் செடிகளுக்கு உடனடியாக போய் சேருது. அந்த செடிகளும் நல்லா செழிப்பாக வளருது. இப்போ இந்த செடியோட வளர்ச்சியை நம்ம பார்க்கலாம். அந்த உரம் கொடுத்து மல்ச்சிங் பண்ணி விட்டப்புறம் செடியோட வளர்ச்சி ரொம்ப வேகமாக இருந்தது. செடியும் நல்லா கருகருன்னு இருக்குது. பூக்கள் பூத்து பிஞ்சுகள்லாம் வர தொடங்கிச்சு. அந்த ஸ்டேஜில் நான் புளிச்சமோர் கரைசல் தெளித்து விடுறேன். அப்படி விடுறதுனால பூக்கிற பூக்கள் எல்லாமே பிஞ்சாக மாறும். அந்த பிஞ்சுகளும் தரமான காய்களாக காய்க்கும். அதுக்காக தான் இந்த கரைசல் நான் தெளித்து விடுறேன். நம்ம செடிகளும் நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருந்தது. இந்த செரி தக்காளி ரகங்கள் எல்லாமே படர்ற தன்மை கொண்டதுங்கிறதுனால இதுக்கு பந்தல் போன்ற அமைப்பு போட்டு கொடுக்கலான்னு நான் பிளான் பண்ணியிருந்தேன். ஒரு நாள் செடியை கவனிக்கும் போது தான் தெரிஞ்சுது அதுக்கு இலைக்கருகள் ஆரம்பிச்சிருந்தது. எனக்கு மனசே ஒரு மாதிரி ஆகி அந்த பந்தல் போடுற பிளானையே நான் கைவிட்டுட்டேன். காரணம் என்னென்னா, போன சீசனில் ஒரு தொட்டியில் மூணு தக்காளி செடிகள் வச்சு வளர்த்துருந்தேன். அந்த மூணுக்குமே கருகள் வந்து அதை பிடுங்கி போடுற நிலைமைக்கு ஆளாகிருச்சு. அதை நினச்சிக்கிட்டு இதுக்கு பந்தல் போடுறதே கைவிட்டதுனால இந்த செடி படர்றதுக்கு வசதி இல்லாமல் ஃப்ரிட்ஜ் பாக்ஸை விட்டு தொங்கி அப்படியே வளர தொடங்கிட்டு கருகல் வந்த அந்த செடியை மட்டும் கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து போட்டுட்டேன். நம்ம வளர்க்குற செடிகள் திடீர்னு நோய் வாய்ப்படும் போது நமக்கு உண்மையிலே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் ஆயிடுது. மற்ற செடிகளெல்லாம் கயிறு கட்டி பந்தலில் கட்டி விட்டுருக்கேன். இப்போ நம்ம அதை பார்க்கலாம். நம்ம ஆரம்பத்திலே பந்தல் மாதிரியோ அப்படி இல்லைன்னா கொம்பு நடவு பண்ணி கட்டியிருந்தாலோ இந்த செடி வந்து நல்லாவே வளர்ந்து வேற மாதிரி இருந்திருக்கும். அந்த மாதிரி அமைப்பு பண்ணி கொடுக்கலங்கிறதுனால கிளைகள்லாம் சுருண்டு சுருண்டு இருக்குது. ஆனால் செடி ஆரோக்கியமாக தான் இருக்குது. இப்போ நல்லா ஒழுங்காக கட்டி விட்டுருக்கேன். மண் வந்து டைட்டாகி கிடக்கு. ஏன்னா ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது அந்த மீன் கழிவு உரம் கொடுத்து.
அதுக்கப்புறம் எந்த பராமரிப்பும் நான் கொடுக்கல. இந்த மாதிரி நோய் வந்ததுனால மண் எவ்வளோ டைட்டாக இருக்குன்னு பாருங்கள். மண்ணை நல்லா லூஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம மறுபடியும் உரம் கொடுக்க போகிறோம். தொட்டியில் வளர்கிற செடிகளுக்கு நம்ம கொடுக்குற உரம், பராமரிப்பு இதெல்லாம் பொறுத்து தான் அந்த செடிகள் நல்ல செழிப்பாகவும் வளரும், நிறைய அறுவடையும் தரும், ரொம்ப நாளாக நின்று பலனும் தரும். மண்ணை இந்த மாதிரி நல்லா கிளறி லூஸாக வச்சுருக்கும் போது தான் மண் ஒரு காற்றோட்ட தன்மையாகவும் இருக்கும். நம்ம ஊற்றுற தண்ணி தொட்டியோட எல்லா பாகத்துக்கும் பரவும். இப்போ வெயில் காலங்கிறதுனால மண் டைட்டாக இருந்ததுன்னா நம்ம ஊற்றுற தண்ணி வேரோட எல்லா பாகத்துக்கும் பரவி கிடைக்காது. மண்ணை நல்லா லூஸ் பண்ணி விட்டுட்டோம். உரம் கொடுக்குறத பற்றி பார்க்கலாம். தக்காளி செடிகள் மட்டும் இல்லை, எந்த செடிகள் தொட்டியில் வளர்த்தாலும் மாதத்துக்கு ஒரு தடவை மண்ணை இந்த மாதிரி நல்லா லூஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கு தேவையான திட உரங்கள் கொடுக்கறது ரொம்ப அவசியம். திட உரம்னா உங்கள்கிட்ட என்ன உரம் இருந்தாலும் அதை கொடுக்கலாம். ஆட்டு உரமாக இருக்கலாம், மாட்டு உரமாக இருக்கலாம், மண்புழு உரமாக இருக்கலாம், கிச்சன் கம்போஸ்டாக இருக்கலாம். நம்மக்கிட்ட என்ன உரம் இருக்கோ அதை தாராளமாக மண்ணோட கலந்து விடணும். அப்படி விடும்போது தான் மண்ணும் காற்றோட்ட தன்மையாகவும் மண் வந்து ஒரு நீர்பிடிப்பு தன்மையோடு இருக்கும். நம்ம ஊற்றுற தண்ணியை தேவையான அளவு தக்க வச்சுக்கிடும். இது வெயில் காலங்கிறதுனால செடிகளுக்கு மாவு பூச்சி தொல்லை ரொம்ப வரும். அதை அப்பப்போ இந்த மாதிரி கையினால் தட்டி விட்டுடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன துணியை நனைச்சி தொடச்சி கூட எடுத்துடலாம். இப்போ நம்ம பார்க்குறது தான் அந்த கருகல் வந்த செடி கட் பண்ணி விட்டது. ஃபுல்லாக பிடுங்கி எடுக்கலை. அப்படி வேரோட பிடுங்கினோன்னா பக்கத்தில் உள்ள செடிகளோட வேரும் பாதிக்கப்படும். நான் இந்த அளவு மாட்டு சாண உரம் எடுத்து வச்சுருக்கேன். இது பெரிய ஃப்ரிட்ஜ் பாக்ஸுங்கிறதுனால சாம்பலம் எடுத்து வச்சுருக்கேன், வேப்ப புண்ணாக்கம் எடுத்து வச்சுருக்கேன். இயற்கை உரங்களை எப்போவுமே தாராளமாக நம்ம கொடுக்கணும். ரொம்ப கம்மியான அளவில் கொடுத்தா அதனால் செடிக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. ஒரு தாராளமான அளவில் கொடுக்கும்போது தான் மண் நல்லா லூஸாக காற்றோட்டத்தன்மை ஆகும். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுறோம். சாம்பலை செடிகளுக்கு உரமாக கொடுக்கறதுனால அதில் உள்ள சத்துக்களும் கிடைக்குது. வெயில் காலத்தில் வெயிலை தாங்கியும் வளரும். வேப்ப புண்ணாக்கு வேர் சம்மந்தமாக எந்த பிரச்சனைகளும் வரவிடாது. அதில் நிறைய சத்துக்களும் இருக்குது. மாட்டு உரத்துலேயும் செடிகளுக்கு தேவையான என்பிகே இருக்குது. அதனால் எல்லாத்தையுமே நம்ம கலந்து கொடுக்குறோம். சாம்பலில் கால்சியம் இருக்கிறதுனால தக்காளி செடிகளுக்கு அடி தக்காளி பழங்களுக்கு அடியில் வந்து ஒரு கருப்பாக ஒரு பிரச்சனை வரும், பிளாசம் என்ட்ராட்னு சொல்லுவாங்க. அந்த பிரச்சனைகள்லாம் இல்லாமல் நல்ல தரமான காய்கள் நமக்கு கிடைக்கும். உரத்தை போட்டு மண்ணோட இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். சில பேர் பள்ளம் எடுத்து அப்படியே மூடுவாங்க திட உரங்களை. மண்ணோட கலந்து தான் இந்த மாதிரி விடணும். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி விட்டோம்னா இந்த மண் செடிக்கு தேவையான தண்ணியையும் உறிஞ்சி வச்சுக்கிடும். செடியே செழிப்பாக மாறிடும்.
மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி திட உரம் கொடுக்குறோம். பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி நான் என் செடிகளுக்கு புண்ணாக்கு கரைசல் கொடுக்கேன். மண்ணுக்கு தேவையான திட உரங்கள் கொடுத்து பராமரிக்கும் போது தான் நம்ம கொடுக்குற லிக்விட் ஃபெர்டிலைசரில் உள்ள சத்துக்கள் செடிக்கு போய் சேரும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றுறோம். வெயில் காலங்கிறதுனால காலையில் ஒரு முறை, சாயந்தரம் ஒரு முறை கண்டிப்பாக தண்ணி கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது தான் செடி செழிப்பாக இருக்கும். மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி திட உரம் கொடுத்துருங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி, அப்படி இல்லைன்னா பத்து நாளைக்கு ஒரு வாட்டி உங்ககிட்ட என்ன லிக்விட் ஃபெர்டிலைசர் இருக்கோ அதுவும் தவறாமல் கொடுங்க. அப்போ தான் செடி தொடர்ந்து காய்ச்சிக்கிட்டே இருக்கும். தக்காளி செடிக்கு கொடுத்த இந்த பராமரிப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.